ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இந்த வாரம் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாட்டர்டே தான் வரும். பட் இந்த வட்டம் ஃப்ரைடேவே பயங்கரமான ஒரு ரூமர் வந்து பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யாராவது ஒரு பெரிய விக்கெட்டு இந்த வட்டம் வந்து போக போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது எவன் கிளப்பி விட்டான் அப்படிங்கிறது தெரில. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் 24/7 நேற்று நைட் இரவு நடந்தது கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, யார் யாரெல்லாம் நாமினேஷன்ஸ்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ முதல் இடத்தில் வினோத் அவர்கள் அன்அஃபிஷியல் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அஃபிஷியல் ஸ்டேட்டஸ் நான் வந்து ஒரு 11 மணிக்கு எனக்கு நியூஸ் வரும். ஸோ அதில் நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகேங்களா? பட் அன்அஃபிஷியலில் இப்போ வரைக்கும் சேமாக தான் இருக்குது. வினோத், பாரு, திவ்யா, விக்ரம், கமருதீன் இப்படி தான் அஃபிஷியல் இருக்குது. பட் நாளைக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறது, அதாவது வெள்ளிக்கிழமை ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் ஒரு 11 மணிக்கு அது வந்தோடனே போடுறேன். பட் இப்போ வந்து நீங்கள் பார்க்குறப்ப வினோத் ஸ்ட்ராங் பிளேயர் தான். அவருடைய ஓட்டு வந்து 1,60,000 இருக்குது. சரி, அதனால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதாவது ஒரு பெரிய விக்கெட்டுன்னாங்களே ஒரு வினோத்தை தூக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. வினோத் தூக்குனா டைமென்ஷன் ஆஃப் the game மாறுமான்னு கேட்டிங்கன்னா அவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு குரூப்பிசமோ இல்லை செலக்டிவாக டார்கெட் பண்ணி யார்ட்டையும் பேச மாட்டாரு. அவர் அவர் கேம் விளாண்டுட்டு அவர் போயிட்டுருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவருடைய எக்ஸிட் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய யாரும் வந்து வெளியே போக மாட்டாங்க. டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம். ஏன்னா பிக் பாஸ் செமகானில் இருக்கார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த டாஸ்க்கை அவங்க எடுத்து விட்டாங்க. ஸோ 2 எவிக்ஷன் கன்ஃபார்மு, அதில் ஒன்று பெரிய விக்கெட் அப்படின்ட்டாங்க. ஸோ பெரிய விக்கெட்னா ஒன்று கனி போயிடும். சரியா? இப்போ லாஸ்ட்டில் கனி தான் இருக்குது. பெரிய விக்கெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் சொல்லலாம். வினோத், பாரு, திவ்யா, விக்ரம், கமருதீன், சாண்ட்ரா, பிரஜன். இது வரைக்கும் பெரிய விக்கெட் சொல்லலாமா? சரியா? ஏன்னா அதுதான் டாப்பில் இருக்காங்க இப்போதைக்கு. வினோத் வாய்ப்பு இல்லை. இன்னொன்று அவர் பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி ப்ரெஷர், அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கர், ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறப்ப அந்த வேல்யூ இருந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவரை தூக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து பாரு. பாரு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கேமோட டைமென்ஷனை மாற்றணும், TRP கொடுக்கணும், எவிக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யாரை தூக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரியா? பெரிய விக்கெட்டில் என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஏன்னா பார்வதி இந்த சீசனுடைய கண்டென்ட் கிரியேட்டர். அவங்க ஒரு கண்டென்ட் இல்லைன்னா அவங்க தன்னையே எரித்து ஒரு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி பாருக்கு இருக்குது. ஒரு 3 வாரம் அதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த 3 வாரம் நமக்கு மாற்று கருத்து தெரிஞ்சு என்னடா இப்படியா ஆடுறாங்க, கேவலமாக ஆடுறானுங்க அப்படின்னு நம்ம கத்திக்கிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒன்ஸ் அது முடித்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுறாங்களே பாரு, அது வந்து நிஜமாக நல்லா இருக்குது. அவங்களுக்கு ஓட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அந்த மொதல் 3 வாரத்தோட இப்போ விளையாடுற அந்த நிதான ஆடுறதுக்கு ஓட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ யாரையோ இவங்க ஜெயிக்க வைக்கிறதுக்கு பெரிய ஓட்டை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அவங்களுடைய எண்ணம் வந்து வினோத் வந்து பெரிய ஓட்டு, அடுத்து பாரு வந்து பெரிய ஓட்டு. இதை உடச்சிட்டாங்கன்னா அடுத்து அவங்க நினைக்கிற அந்த யாரை டைட்டில் வின் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க போல தெரியுது. அதாவது சபரியை டைட்டில் வின் பண்ணுறதுக்கு இவனுங்க வந்து இப்படி ஒரு கேடுகட்டத்தனத்தை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? ஏன்னா நேற்று ட்விட்டர் திறந்தால் அவ்வளோ மெசேஜஸ் போராயிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து திவ்யா. திவ்யா பொறுத்த வரைக்கும் அவங்க சாண்ட்ரா பிரஜன் இல்லைன்னா ஜீரோ தான். இந்த வீட்டில் ஒரு சப்போர்ட் கிடையாது. ஓகேவா? ஸோ சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா இந்த மூணில் ஒன்று தூக்கணும்னா இன்னும் ரெண்டு ஆடி போயிடும். அதுவும் பிக் விக்கெட் தான். ஸோ திவ்யா தூக்குறதுக்கு வாய்ப்பு சாண்ட்ராவும் இருக்குது, பிரஜனும் இருக்குது. இது வந்து மூணு பேர் அப்படின்றதுனால ஒன்று தூக்கணும்னா ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்தாலும் அடுத்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீங்கள் தனியாக ஆடவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள டார்கெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கேம் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திவ்யா கன்ஃபார்மாக திவ்யா ஒன்று, பாரு ஒன்று. ஏன்னா அவளும் கம்மியாயிட்டா இல்லை யார்ட்டையும் பேசலை அப்படின்னா அந்த போர்ஷனே கம்மியாயிடும், யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ பாரு இவரை வேறு வேணா அதை வந்துட்டு உள்ள அவனுடைய பிளேஸை நிரப்பிடுவான். அவளுடைய ஓட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பிரித்து வாங்கிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் விக்ரம், விக்ரம் வாய்ப்பே கிடையாது. ஓகே, ஆனால் விக்ரம் நல்ல பேர் இருக்குது. பிக் பாஸ் நல்லா பேர் வாங்கிட்டு இருக்காரு. பிக் பாஸ் வந்து பாராட்டுறாரு, விஜய் சேதுபதி வந்து பாராட்டுறாரு. ஸோ அதனால் விக்ரமுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்னா விக்ரமை அந்த ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக நான் பார்க்குறேன். அதனால் அவரை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கமருதீன் வாய்ப்புகள் இருக்குது. சரியா? பிக் விக்கெட், இதுவும் நல்ல ஓட்டு இருக்குது. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த வார்த்தை விடுறது, கானானத்து கூட போய் அடித்து விட்டது, கொஞ்சம் மரியாதை இல்லாமல் நிறைய இடத்துல பேசுகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ மேபி அதை கருத்தில் கொண்டு ஒரு TRP எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது கமருதீன் பார்க்கலாம். ஸோ இந்த மூன்று பேர் தான். கமருதீன், வினோத் கூட எனக்கு தெரிஞ்சு தொட மாட்டாங்க. ஏன்னா ஒரு போட்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. மேபி அது வந்து வினோத் இன்னும் 2 வாரம் கழிச்சு கூட ஃப்ரீ ஸ்டார்ஸ் முடிஞ்சோன்னு கூட போகலாம். ஸோ நிறைய சான்ஸ் இருக்குது பார்வதி, திவ்யா, கமருதீன் இந்த மூன்று பேரில். சரி, அப்போ சாண்ட்ரா, பிரஜன் அவங்களுடைய இது போகாதா? அவங்க தான் எப்படி விஜய் சேதுபதியோட ரொம்ப க்ளோஸாக வராங்க அப்படிங்கிறப்ப இன்னும் 2 வாரம் எக்ஸ்ட்ரா கான்டாக்ட் போட்டு அந்த பிள்ளைங்களாம் வர்றப்ப சாண்ட்ரா பிரஜனுடைய அந்த அழுகை அதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணணும்ல கண்டென்ட்டு. ஸோ அதனால் அவங்க 2 பேரையும் தூக்குறது அப்படிங்கிறது கம்மி தான், வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா ஃப்ரீ ஸ்டாஸ்கில் இப்போ இவங்க ரெண்டு சண்டை வர போட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சாண்ட்ரா பிரஜனும். ஸோ இந்த சண்டையில் வந்து 2 பேரும் பேசாமல் இருக்கிறப்ப அந்த குழந்தைங்க வரும்போது 2 பேரும் சேர்ந்து பேசி கட்டி பிடிச்சி அது ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலாம்ல, ஒரு சீரியலோட தோத்துரும், சீரியலே தோத்துரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடலாம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் பாயிண்ட்டு. ஸோ பார்வை தூக்குவாங்களா இந்த வாரம்? ரூமர் படி நிறைய பேர் பாரு சாண்ட்ரா தான் மேக்ஸிமம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பாருக்கு அவங்க வந்து ஒரு பிக் பாஸ் எப்படி திவாகர் மாதிரியோ பிக் பாஸில் பாரு ஒரு முக்கியமான கண்டென்ட்டு. தூக்கிட்டிங்கன்னா இருக்கிற கண்டென்ட்டும் வராது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம எதுக்கு போட்டு அந்த ரூமரை போட்டு பயங்கரமாக டீகோட் பண்ணி அதை பேசி அது நமக்கு தேவையே இல்லாத ஒன்று, தேவையில்லாத ஆணியும் கூட அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அதனால் நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். சரியா? அடுத்து லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து விக்ரம், எஃப்ஜே, கனி இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப கணிக்கிறாங்க. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வரமாட்டாங்க. பட் இப்போ வந்து திடீர்னு வந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அட்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்ணுறாங்க. அது எனக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து ஓப்பனாக சொல்லிட்டான். அதாவது அழுதுட்டாங்கல்ல, ஸோ இந்த மாதிரிலாம் ஆனால் தான் கண்டிப்பாக எவிக்ஷன், அந்த எமோஷன், அந்த ஓட்டு, அதுக்கு தான் அந்த அழுதுருக்காங்க அப்படின்றத விக்ரம் முடிச்சிட்டான், சிம்பத்திக்காக பண்ணுறான்ட்டு. ஆனால் நைன்த் வீக் ரொம்ப குரூஷியல் அப்படின்றதுனால அவங்க அதை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க உள்ள. ஸோ உள்ள வரைக்கும் தெரிஞ்சிருக்கு ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் வெளியே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதான் ஷாக்கே. உள்ள அவங்க சொல்கிறாங்க. அதே ஒரு எஃப்ஜே சொல்கிறான், சாண்ட்ரா பிரஜன் இவங்களுடைய கேம் திவ்யா வந்து பிளாக் பண்ணிட்டு இருக்கா. ஒன்று திவ்யாவை தூக்கிட்டோம் அப்படின்னா சாண்ட்ரா பிரஜன் வந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. இந்த மூணு குரூப்பை உடைக்கணும், உடச்சிட்டாங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா செம கேம் இருக்கும் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து கணிக்கிறான். அப்போ தான் எனக்கு வந்து தோணுது, ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களோட எண்ண ஓட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நம்மளால் வந்து கணிக்க முடியுது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது யார் அந்த பெரிய விக்கெட் சனிக்கிழமை தான் நமக்கு தெரியும். பட் ரூமர் படி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இப்போ போகிற கேம் நல்லா தான் இருக்குது. இப்போ ஸ்ட்ராங் பிளேயரை தூக்கி வெளியே உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. வேணும்னா அவங்க கனி, சுபிக்ஷா இருக்காங்க, எஃப்ஜே இருக்காங்க, அமித் இருக்காங்க. ஸோ இந்த நாலு பேர் வந்து லீஸ்டில் இருக்காங்க. யார் வேணாலும் நீங்கள் தூக்கிட்டு போங்க. ஒன்னோ டபுளோ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணுங்கள். மிச்சம் எல்லாரும் ஓரளவுக்கு they are giving content அப்படிங்கிறது தான். சுபிக்ஷா கூட எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் கொடுக்குறாங்க. கனி, அமித், எஃப்ஜே இந்த மூணு பேரில் யாராவது ரெண்டு பேரை நீங்கள் தூக்குறதுக்கான ஒரு பரிந்துரை நான் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. சரியா? ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த எவிக்ஷன்? ஏன்னா இது திடீர்னு இப்படி ஒரு நியூஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும்.